நம்ம ஊர்லங்க கார் பிளேட்டு நம்பர் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்குவாங்க. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச நம்பரு, அவங்களுக்கு ரிலேட்டடாக, அதாவது பர்த்டே, வெட்டிங், எதுனாலும் அதுக்கேற்ற இயராக போட்டு அவங்க நம்பர் வாங்குவாங்க, பிடிச்ச நம்பராக வாங்குவாங்க. அதுக்கு நம்ம ஃபேன்சி நம்பர்னு கூட நம்ம ஊரில் சொல்லுவாங்க. ஆனால் அமெரிக்காவிலங்க உங்களுக்கு பிடிச்ச வார்த்தையவே லைசன்ஸ் பிளேட்ல வாங்கிக்கலாம். நான் முத முதல்ல இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வரும்போது அமெரிக்கா வந்து இறங்குனாங்க. அப்போ என்னோட சில்ட்ரன்ஸு 3 குழந்தைங்களோட நான் தனியாக தான் வந்தேன். அப்போ இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வந்து இறங்கும் போது ஏர்போர்ட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் முத முதல்ல இந்த டொயோட்டா கேமரி, அவங்க வாங்கின முதல் காரு, அதை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நின்றுக்கிட்டு இருந்த உடனே நான் வந்து அந்த நேம் பிளேட்டை பார்த்தேன். பின்னாடி அந்த நேம் பிளேட்டை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஷாக்கிங் வேற, அதில் அதோட வேற ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் ஹஸ்பண்டு அதில் என்னுடைய பேரையே வாங்கிட்டாங்க, அமுதான்னு இருந்துச்சு. எனக்கு பயங்கர சர்ப்ரைஸுங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியாது. என் பேரையே நேம் பிளேட்டா வாங்கியிருந்ததை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.